ரஷ்யா பார்த்தீங்கன்னா ஒரு கான்ஃபரன்ஸ் இப்போ ஏற்பாடு பண்ணாங்க. அந்த கான்ஃபரன்ஸ் பற்றியும் சொல்லிடணும். இம்ரான் ஹுசேன் அவங்க பார்த்தீங்கன்னா அவங்க இன்வைட் பண்ணியிருக்காங்க. அவர் ரஷ்யா போயிருக்கார், இப்போ ரஷ்யாவில் தான் இருக்கிறார் அட் ப்ரெசென்ட். அங்கே பார்த்தீங்கன்னா ஒரு ஒற்றுமை மாநாடு அப்படிங்கிற மாதிரி ஒன்று நடத்தியிருக்காங்க. அப்போ அதில் வந்து இவர் டோட்டலாக அப்படியே பேசுகிறார். இம்ரான் ஹுசேன் வந்து ஸ்பீச்சும் கொடுத்துருக்காரு. மொத்தமே அந்த ஸ்டேஜில் பார்த்தீங்கன்னா மொத்தம் 130 நாடுகளை சேர்ந்தவங்க அங்கே போயிருக்காங்க. ஆனால் ஸ்டேஜில் பார்த்தீங்கன்னா ஒரு 6-7 பேர் தான் உட்காந்துட்டு இருக்காங்க. அதில் இவரும் ஒருத்தர். இவர் போய் அவர் சொல்கிறார், நாமெல்லாம் வந்து ஆதாமுடைய மக்கள், நாமெல்லாம் இப்ராஹிமுடைய வாரிசுகள், நாமெல்லாம் ஈசா நபியுடைய வாரிசுகள், நம்மெல்லாம் ஒன்றா இருக்கணும். இந்த மனித குலத்துடைய மிகப்பெரிய பிரச்சனை யாருன்னா இந்த யாஜூஜ் மாஜூஜ் கூட்டத்தார். இவங்க வந்து இந்த மேற்கத்திய கலாச்சாரம் வந்து இந்த மாதிரி மனித குலத்தை சுரண்ட பார்க்குது, இதை மனித குலத்திலிருந்து மீட்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க எல்லாம் இது பண்ணி இது ஒருங்கிணைக்கிற அந்த வேலையை வந்து செஞ்சுருக்காங்க. மாஷா அல்லாஹ், இது ஒரு மிகப்பெரிய ஒரு அச்சீவ்மெண்ட்டு. அல்லாஹ் பாருங்க, அந்த உம்மத்துடைய பிரதிநிதியாக யாரை தேர்வு செஞ்சுருக்கான்ட்டு. இவங்கெல்லாம் என்னதான் உலமாக்கல் உலமாக்கல்னு சொல்லிக்கிட்டாலும் இவங்களுக்கெல்லாம் ஒர்த்து இல்லை. எந்த உலமாவும் அங்கே கூப்பிடல புட்டின். இவர் தான் உம்மத்துடைய பிரதிநிதின்னு சரியாக அடையாளம் கண்டுபிடிச்சி அவரை கூப்பிட்டுருக்காரு. சரியா, அது ஒரு நல்லதும் நடந்திருக்கு. அது ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. ஏன்னா இந்த சிரமமான ஒரு காலகட்டத்தில் ஒரு பாசிட்டிவான நியூஸ் இது ஒன்று நடந்திருக்கு. இதை மைண்டில் வச்சிங்க. இப்போ இதை அப்சர்வ் பண்ணிட்டே இருங்க, புரியுதுங்களா? வேர்ல்டு பாலிடிக்ஸ் மிடில் ஈஸ்டில் நடக்கிறது, அதை மட்டும் பார்த்துட்டே இருந்தால் நமக்கு தெரிஞ்சிடும். மற்றபடி நம்ம வேறு எதுவும் போட்டு அழட்டிக்க வேண்டியதில்லை. இந்த ஓட்டமான் எம்பையரை பொறுத்த வரைக்கும் நம்ம டிஸ்கஸுக்கே எடுத்துக்கூடாது, தேவையில்லாத விஷயம் அது. அது வந்து பார்த்தீங்கன்னா குகைவாசிகள் 5ஆ 6ஆங்கிற மாதிரி அது தேவையில்லாத சப்ஜெக்ட், அதில் போட்டு நம்ம டிபேட்டே பண்ணக்கூடாது.
தாவா கூட அவங்களால பண்ணக்கூடிய அடுத்த விஷயம் அமல்கள் மட்டும்தான். அமல்கள் மட்டும் எவ்வளவு அதிகப்படுத்த முடியுமோ அவ்வளவு அதிகப்படுத்த முடியும். இப்போ ரமலான் மாசம் அடுத்த மாசம் வருதுன்னா ஃபுல்லா அமல்கள் தான் இறங்குவாங்க, கூடவே தாவா பண்ண முடியும். இதை நம்ம குறையா சொல்ற மாதிரி இது ஆயிடக்கூடாது அப்படிங்கிறத உங்க கேள்வி.
இல்லை அப்போது என்னென்னா, இப்போ இந்த இடத்துல இஸ்லாமுங்கிறது ஃபுல் பேக்கேஜ், சரியா? அதில் வந்து நீங்கள் வந்து நடைமுறைப்படுத்துறீங்க படுத்தலை அதெல்லாம் ரெண்டாம் பட்சம். அல்லாவுடைய அனைத்து கட்டளைகளையும் முதல்ல நீங்கள் நம்பிக்கை கொள்ளணும். எது சரி எது தப்புங்கிற புரிதல் உங்களுக்கு கண்டிப்பாக இருக்கணும். முதல்ல உங்களுக்கு கண் இருக்கணும், சரியா? இதில் வந்து ஒரே சப்ஜெக்டை மட்டும் நான் எடுத்துக்குவேன், குரானுடைய 4 பேஜ் மட்டும் நான் கிழிச்சுக்குவேன், திரும்ப திரும்ப அதையவே ஃபாலோ பண்ணிகிட்டு இருப்பேன், திரும்ப திரும்ப அதையே ஃபாலோ பண்ணுறப்போ மற்ற அத்தியாயமெல்லாம் எல்லாம் தேவையில்லாமல் இறக்கிட்டேன்னா அதே தான் இன்றைக்கி வந்து உமர் ஷெரீஃப் கேட்குறாரு, புரியுதா? நம்ம எல்லாம் கடந்த காலங்களில் என்னெல்லாம் கேட்டோமோ அதெல்லாம் அவர் கேட்குறாரு. இப்போ இந்த வசனங்கள்லாம் சும்மா இறக்குறானா அல்லா? என்னத்துக்கு பேசுகிறான் அல்லா? என்னத்துக்கு அது இறக்கியிருக்கான்? பனி இஸ்ராயல் ஸ்டோரி என்கிட்ட ஏன் பேசுகிறான்? யூசுப் நபியுடைய அண்ணன் தம்பிங்க அவங்க தூக்கி கிணத்துல போட்டால் என்ன, கடலில் போட்டால் எனக்கு என்னாச்சு? இதெல்லாம் யோசிக்க வேண்டாமா? அல்ல என்ன தேவையில்லாமல் பேசிகிட்டு இருக்கானா? ஜிப்ரீல் அனுப்பி எங்கேருந்து வருது தெரியுமா செய்தி? எத்தனை லைட் இயர்ஸ் தாண்டி வருது, பிளாக் ஹோல்ஸ்லாம் கடந்து எங்கேருந்து வருது செய்தி? அந்த செய்தி கொண்டு போய் குப்பை கூடல போட்டுட்டு இருக்கீங்க. குரானை வந்து என்னுடைய உம்மத்தை வந்து கேலிக்கு வச்சுட்டு இருக்கு. நீங்கள் தராவி ஓதுறதுக்கு தான் குரானா?
உங்களுக்கு நீளமாக ஒரு பாட்டு எழுதுகிற போயமா அது? 30 நாளுக்கு உங்களுக்கு கண்டென்ட் கொடுக்கணுங்கிறதுக்காக எல்லாம் எழுதுனானா? ஏன் ஒரே அல்லம் சூறா 1000 தாட்டி ஓதுங்கன்னு சொல்லிட்டு இருக்க மாட்டானா? இவ்வளோ பெருசாக குரான் எதுக்கு எழுதியிருக்கான்? குரான் சிந்திக்கிற மாதம் இது. இந்த மாதம் தான் நஃப்ஸா ஒடுக்கி இன்னைக்கு தான் வந்து ஓடிட்டு இருக்கிற அந்த ரேஸ் குதிரையை வந்து நம்ம விட்டு இன்னைக்கு பார்த்து இந்த மாசத்துல பார்த்தீங்கன்னா தொழுகைக்கு நேரம் ஒதுக்காதோ ஒதுக்குறான். பயானு கேட்காதவன் எந்திரிச்சு போகிறவன் உட்காடுறான். இந்த மாசத்துல நீங்கள் என்ன பேசுறீங்க? இது அமலும் கிடையாது, இவங்க பண்ணுறதும் அமலும் கிடையாது, இவங்க வந்து கற்றுக் கொடுக்குறது இதுவும் கிடையாது. இது அமல் இருக்குது அப்படின்னா அதான் சொல்கிறாங்க, உங்களுடைய தொழுகை வந்து எந்த தீமையை பார்த்தும் தடுக்கலை அப்படின்னா என்ன தொழுகை அது? அப்போ நாம் என்ன சொல்கிறோம், தொழுகை வந்து இவங்க என்ன அதாவது சொர்க்கத்துக்கு போகிற ஷார்ட்கட்டாக இபாதத்தை காட்டுறாங்க. நம்ம அதைத்தான் சொல்கிறோம். நம்ம வந்து வெறும் இபாதத் பத்தாது, அதில் நிறைய விஷயங்கள் இன்னும் நீங்கள் வந்து முன் வர வேண்டியது இருக்குது, குரானை சிந்திக்க வேண்டியது இருக்குங்கிறத நம்ம சொல்கிறோம். அதற்காக நம்ம வந்து என்ன பண்ண வேண்டியதாக இருக்குது, இதை வந்து அதை எதை அவங்க ரொம்ப மேலாக நினைக்கிறாங்களோ அது வந்து ஒரு ஒரு அது பிரியாணி அது கிடையாது, அது ஒரு பிரியாணியில் போடுற ஒரு பொருள் தான் அது. வெறும் வந்து எண்ணெய் மட்டும் காய்ச்சிக்கிட்டே வச்சு நான் பிரியாணி ரெடி பண்ணிட்டேன், எண்ணெய் எல்லாம் பிரியாணி வந்துருமா, வெங்காயம் வந்து இதாயிருமா, பூண்டு இதாயிருமான்னு பேசிகிட்டு இருந்ததுல ஒரு அர்த்தமும் இல்லை. சாப்பிட முடியாது. எண்ணெயை வச்சிங்கன்னா வாய் வெந்து போயிடும். அது மறுமையில் போய் நம்ம தெரியும் போது எந்த போர்ஷன் ஆஃப் இஸ்லாமை ஃபாலோ பண்ணிவிட்டு நம்ம வந்து நம்மளை ஏமாற்றிக்கிட்டோம் அப்படிங்கிறது. தீனே உங்கள் கபர்லேயே நம்ம ஜெயிக்க முடியாதுங்க தொழுகையில். நீங்கள் வந்து வெறும் அமல்களை மட்டும் செஞ்சுட்டீங்க, தீன் என்னவா இருந்துச்சுன்னு நல்லா கேட்குறான். அப்போ தீனுன்னா என்னங்கிற அந்த புரிதலை நீங்கள் வந்து இந்த ரமலான் மாசத்துல ஏற்படுத்துறதுக்கான வாய்ப்பை நீங்கள் கொடுக்கல. எந்த மஸ்ஜிதுகளிலும் எந்த இயக்கத்துடைய அந்த பிரச்சார சபைகளிலும் தீன் என்னன்னு சொல்லி தரப்படுறதே இல்லை ரம்ஜானுக்கு. அதனால அவன் என்ன பண்ணுறான், ரம்ஜானுக்கு அப்புறமா அதே வாழ்க்கை கண்டினியூ பண்ணுறான். அப்படின்னா back to the normal routine லைஃபுக்கு அவன் போயிடுறான். எல்லாரும் புலம்புறாங்க இல்லை, எல்லாரும் ஏன் புலம்புறாங்க? வர்றீங்க, தொழுதீங்க, பண்ணீங்க, போயிட்டீங்க. நீங்கள் தான் சொன்னீங்க 11 மாதம் எப்படினாலும் வாழ்ந்துங்க, ஒரு மாதம் யோக்கியம் மாதிரி நடந்துக்குங்க, பண்ணிக்கிறாங்க. அவங்களும் சபரிமலை மாலை போடுற மாதிரி பண்ணிக்கிறாங்க. 40 நாள் பார்த்தீங்கன்னா அவங்களும் அதான் ஃபாலோ பண்ணுறாங்க. பீடி குடிக்கிறவங்க விட்டுறான், சரக்கு அடிக்கிறவங்க விட்டுறாங்க. எல்லாம் சபரிமலை பாருங்க, அந்த மாலை போட்ட கணக்கு தானே ஆச்சு நமக்கு. இப்போ அதுதான் சொல்கிறேன். அப்போ வந்து நீங்கள் அல்லாஹ் வந்து அசிங்கப்படுத்துறீங்கன்னு அர்த்தம். இப்போ வந்து உலகத்தில் வந்து நீங்கள் அல்லாஹ்வுடைய பிரதிநிதியாக அல்லாஹ் நீங்கள் எப்படி நடக்க சொன்னானோ அப்படி தான் நம்ம நடக்கணும். அதுக்காக நம்ம ஒன்றும் பெருசாக ஒன்றும் நம்ம வந்து பெருசாக ஒன்றும் இது பண்ணிட போகிறதில்ல, பெருசாக ஒன்றும் நம்ம வந்து அறுத்து தள்ளிட போகிறதில்ல. சாதாரண விஷயம், குரானை அண்டர்ஸ்டாண்ட் பண்ண சொல்லி கூப்பிட்றோம். அண்டர்ஸ்டாண்ட் பண்ணுங்க, தீன் என்னன்னு புரிஞ்சுக்குங்க, உங்களால் முடிஞ்ச அமல்களை செய்யுங்க. இப்போ செய்யுங்க அமல், இப்போ அதுக்கு வெயிட்டு இருக்குது, புரியுதுங்களா? நீங்கள் ஈமானு வந்து கற்றுக்குங்கன்னு தானே சொல்கிறோம், குரானை தானே கற்றுக்குன்னு சொல்கிறோம். ஹதீஸாக இருந்தால் கூட நீங்கள் அறிவிப்பாளர் பிரச்சனை இல்லை, அது இதுங்களா. குரானை தானேங்க சொல்கிறோம். குரானை எப்போ பாடமாக நாம் எந்த இதில் நடத்தியிருக்காங்க? தஃப்சீர் எடுத்து எல்லாம் பாடம் நடத்தியிருக்காங்களா? ஒரு 4 வசனம் 5 வசனம் இந்த ரம்லான் மாதத்துலேயும் அவ்வளோதான் நடக்கும். இதே இஸ்ரார் அஹமது பார்த்தீங்கன்னா 5 மணி நேரம் தராவி அவங்களுக்கு.
8 மணிக்கு ஆரம்பிக்கும், 1 மணிக்கு முடியும். 8, 9, 10, 11, 12, 1 நைட்டு 1 மணிக்கு முடியும் தராவி. என்ன தெரியுங்களா? அந்த தராவியில் என்னத்தை ஓதுனாங்களோ அதுக்கு தப்சீர். ஒரு ஜூஸு தப்சீர் நடக்கும். தப்சீர் நடந்து குரானுடைய கருத்து. ஆனால் அவர் சொல்கிறார் பிதத்தும்பாங்க. பிதத் அழகிய பிதத்து அது. என்ன குரான் புரியுறது தான் நோக்கம். குரான் வந்து சஹாபாக்கள் வந்து அந்த அரபின் லாங்குவேஜ் இருந்துச்சு, அதனால் அவங்க வந்து ஹிராத்துலேயே புரிஞ்சுக்குவாங்க. இப்போ நமக்கு ஹிராத்தில் புரிஞ்சுக்கிற கெப்பாசிட்டி இல்லைங்கும்போது தனியாக உட்கார வச்சு கிளாஸ் தான் நடத்தி ஆகணும். நோக்கமே குரான் தான். நோன்பே குரானுக்காகத்தான், ரமலானே குரானுக்காகத்தான், எல்லாமே குரான் நோக்கி தான். அது குரானுடைய மாதம், நோன்புடைய மாதம் இல்லை, அமல்களுடைய மாதம் இல்லை, அது குரானுடைய மாதம். குரானுக்கு அதனுடைய உரிமை கொடுங்கிறோம். அதைத்தான் நம்ம சொல்கிறோம். அதை கொடுக்காமலே குரானை சிந்திக்காமலே நீங்கள் அந்த நேரத்தை நீங்கள் கடந்துட்டீங்கன்னா அந்த டைமில் நமக்கு என்ன இருக்கும்னா அல்லாவோட அந்த நம்ம ரூஹுடைய அந்த பியூரிட்டி வந்து ஜாஸ்தியாக இருக்கும். ஏன்னா நம்ம உணவு வந்து ஒதுக்குறோம், மற்ற விஷயங்கள்லாம் ஒதுக்கும் போது அந்த இடத்துல மைண்டு ரொம்ப கிளியராக இருக்கும். நமக்கு வந்து குரானோட கனெக்ஷன் வந்து ரொம்ப இது வரும், அல்லாவோட ஒரு தொடர்பு வந்து டக்குன்னு ஏற்படும். அதுக்காகத்தான் நம்ம குரானில் வெயிட்டு கொடுத்துட்டு அதுக்கப்புறம் நம்ம அமலில் ஃபோக்கஸ் பண்ணுங்கிறோம். நம்ம அமல் வேண்டான்லாம் சொல்ல, ஏன் இப்படி பேசுகிறோம்னா விரக்தியில் பேசுகிறோம். எங்கேயும் பார்க்குறோம் இதே தான் நடந்துட்டு இருக்கு வருஷம் வருஷம். இவங்களே ஒப்பாரி வைக்கிறாங்க. நீங்கள் ரொம்ப அந்த பெருநாள் அன்னைக்கு லோகர் தொழுகை போய் பாருங்க, பாலைவனமாக கிடக்கும் பள்ளிவாசல், ஒரு சஃப்பு நுழையாது. அன்னைக்கு 10 மணிக்கு கடமையில்லாத தொழுகைக்கு அப்படி வந்து நின்றுருப்பான். அதில் அவ்வளோ பிரச்சனை. நெஞ்சில் கட்டணுமா கட்டணுமா, உயர்த்தணுமா கூடாதா, 6ஆ 3ஆ 7ஆ 5ஆ, இவ்வளோ பிரச்சனை நடக்கும். மத்தியானம் லோகர் கடமை எல்லாரும் மினிமம் எல்லாரும் விட்டுறாங்க. எல்லாம் பார்த்தீங்கன்னா ஒன்று சினிமா தேட்டரில் போய் நின்றுட்டு இருக்கும். அன்றைக்கி இப்போல்லாம் படம் பாலிவுட்லாம் ரிலீஸ் ஆகுது. ஈதை முன்னிட்டெல்லாம் ரிலீஸ் ஆகுது. ஈது ஸ்பெஷல்லாம் இப்போ சல்மான் கான்லாம் ரெகுலர் ஈதுக்குன்னே அவனை இறக்கி விட்றாங்க. சரி, அதனால் நம்ம அந்த அமல்களை வந்து நம்ம குறைச்சி பேசுறதில்ல, இன்னும் குரானின் பக்கம் ஃபோக்கஸ் பண்ணுங்க அப்படின்னு தான் நம்ம சொல்கிறோம். போதும். இல்லை, நமக்கு அதான் வேலை, நமக்கு அதான் சொல்கிறேன்ல. இப்போ இங்கே வந்து அதில் வந்து இன்னொரு எக்ஸ்ட்ரீம் இருக்குது. ஏன்னா அமல் தேவையே இல்லைங்கிற மாதிரி நான் பார்க்குறோம். நிறைய பேர் வந்து இப்போ இக்காமத்தீன் பேசுகிற சில பேர் பார்த்தீங்கன்னு வச்சிங்களா, அமல்களில் பயங்கர கோளாறு. கேட்டால் என்ன, ஆமாம் நீ அமல் செஞ்சு மட்டும் சொர்க்கத்துக்கு போயிருவியா? ரைட்டு, நான் நம்ம தெரிஞ்சதை என்ன பண்ண போகிறோம்? இப்போ நம்மகிட்ட இருக்கிற ஒர்க்கே என்ன? ஒர்க்கே அது ஒன்று தான், அமல் செய்கிறது மட்டும்தான். அமல் செய்கிறது, கல்வியை கொடுக்கறது, கல்வியை கற்றுக்கிறது, கற்றுக் கொடுக்கறது, அமல் செய்கிறது. இந்த அமலை வந்து நாம் வந்து அமல் இல்லைன்னு வச்சிங்களா நம்மளால் செய்ய முடியாது. தொழுகையெல்லாம் இல்லைன்னு வைங்க, நம்மளாம் கொஞ்ச நாள் கூட இங்கே ஃபீல்டில் நிற்க முடியாது, அவுட் ஆயிடுவோம். பண்ணணுங்கிறோம். நம்ம வந்து இந்த உலகம் எப்போனாலும் போயிடும், நம்ம அது பின்னாடி ஃபோக்கஸ் பண்ணக்கூடாது. குரானை கற்றுக்குங்க, குரான் வந்து கிராமர் கற்றுக்க முயற்சி பண்ணுங்க, அதுக்குன்னு டைம் ஒதுக்குங்க. அது குறைஞ்சபட்சம் நைட்டில் எழுந்திரிச்சு தொழுவ முயற்சி பண்ணணும். 2 மணிக்கு எந்திரிச்சு ரசூல்லா தொழுதுருக்காங்க இல்லையா? இப்போ நைட்டில் நிற்பது உறுதியான செயல்னு குரான் சொல்லுது.
இன்னும் சொல்லப்போனால் ஒரு வகையில் பார்க்கும்போது இது வந்து இகாமத்து தீன் பேசுகிற எல்லாருக்கும் ஃபர்லு லெவலில் வரும். எது? தஹஜ்ஜுத் தொழுகை. தஹஜ்ஜுத் தொழுவாதவனால தாவா ஃபீல்டில் நிற்கவே முடியாதுன்னு தான் குரான் சொல்லுது. அதனால தான் நம்ம எதுலேயுமே ஒரு ஒழுங்காக இல்லை, அவங்க ஆற்றுலையும் இல்லை சேத்துலையும் இல்லை நம்ம. அதனால தான் நிறைய பேர் இப்படி கோளாறுல இருக்காங்க. ஏன்னா ரசூல்லாவுக்கு பாருங்கள், ஸ்டார்டிங்கில் ஃபுல் நைட்டு நிற்க சொல்லி உத்தரவு. அதுக்கப்புறம் அல்ல என்னங்கிறான், வேலை ஜாஸ்தியாகி போச்சு, ஒரு ஹாஃப் நைட் நின்றுக்கும். கடைசி கடைசியாக 1/3 கீழே கிடையவே கிடையாது. அலி ரலியல்லாஹு ஒரு நாள் தொழுகை விட்டோன்னா மதீனாவில் கூப்பிட்டு ரசூல்லா கேட்குறாங்களே, ஏன் எந்திரிக்கலான்ட்டு. அலி ரலியல்லாஹு என்ன சொல்லியிருக்கலாம், உபரியான தொழுகை தானே, கடமை அவங்களுக்கெல்லாம், முஹாஜிரின்களுக்கு கடமை அது. குரான்ல எல்லாம் இறக்கிட்டான்ல, அவங்க யாரும் விடக்கூடாது. 1/3 அவங்க எந்திரிச்சு தொழுதே ஆகணும். இன்ஷால்லா முடிஞ்ச வரைக்கும் இந்த ரம்ஜானில் வந்து நம்ம வந்து குரானுக்கும் தஹஜ்ஜுத் தொழுகைக்கும் வந்து நேரத்தை ஒதுக்குவோம். நம்முடைய ரஃப்ஸை வந்து அடக்கக்கூடிய வேலைகளில் நம்ம செய்வோம் இன்ஷா அல்லாஹ். வாஹிர் தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.